வணக்கம் மக்களே. நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு ITI முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, BHEL நிறுவனம், அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட். இது ஃபுல்லாக நிறைய இடத்துல இருக்குது. அங்கே ரெக்ரூட்மெண்ட் யார் எடுக்கிறாங்கன்னா, ITI முடித்த fitter, welder, so turner, machinist, electrician, electronics mechanics, foundry man, இந்த கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் வேலை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ராணிப்பேட்டையில் உள்ள பாய்லர் ஆக்சிலரிஸ் பிளான்ட்லேயும் ஹை ப்ரெஷர் பாய்லர் பிளான்ட் திருச்சிராப்பள்ளியிலையும் வேக்கண்ட் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது இந்த எழுபத்தஞ்சு வேக்கண்ட்டு ராணிப்பேட்டையிலையும் இந்த எழுபத்தஞ்சு வேக்கண்ட்டு திருச்சிராப்பள்ளியிலையும் உள்ள வேக்கண்ட், ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் இந்த கேட்டகரி எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ, ITI முடிச்சிருக்கீங்களோ, எதாவது ஃபிட்டரா, வெல்டரா, டேர்னரா, மிஷினிஸ்டா, எலக்ட்ரிஷியனா, எலக்ட்ரானிக்ஸா, ஃபவுண்டரி மேனா, எதில் இருக்கீங்களோ நீங்கள் அதில் அப்ளை பண்ணலாம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சிபிடி எக்ஸாம் நடக்கும், அதுக்கப்புறமா ஒரு ஸ்கில் டெஸ்ட் நடக்கும், அதுக்கப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் நடக்க போகுது. இது அவங்களோட வெப்சைட்டில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அவங்களோட வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களோட வெப்சைட்டு இது பார்த்தீங்கன்னா careers dot bel dot in. இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. பதினாறாம் தேதி அப்ளை பண்ண தொடங்குறது, ப ஆகஸ்ட் பன்னிரெண்டு வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் டைம் இருக்குது. ஸோ இதோட குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த்து முடிச்சு அதுக்கப்புறமா ITI முடிச்சிருக்கீங்க. ஐடிஐக்கு அப்புறமா அப்ரெண்டிஸ் முடிச்ச ட்ரைனிங் சர்டிஃபிகேட், அப்ரெண்டிஸ் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், ITI சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும், டென்த்து சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். இது இருந்தாலே நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸோ யார் யாரெல்லாம் ITI முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ITI முடிச்சுட்டு அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணியிருக்கீங்களோ, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, தமிழ்நாட்டிலே வேலை கிடைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கண்டிப்பாகவே இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள்.